வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுருகன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் கருணா பெருமான் திருவிடலே சரணம் சம்சம். விரிஞ்சிபுரத்தமர்ந்த பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அரங்கசுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார என்ற வரிசைப்படி பாடல் 670 நிகரில் பஞ்ச என துவங்கும் விரிஞ்சிபுரத்தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் விரிஞ்சிபுரத்தமர்ந்த பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சரணம். தனன தந்த தானன தனன தந்த தானன தனன தந்த தானன தனதான. தனிமை கண்டதான கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகம் அது அருள்வாயே முருகா. சிகர துங்க மால்வரை தகர வென்றி வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. திசைதோறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே முருகா. மகர விம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான நெடுவான வழி திறந்து சேனையும் எதிர்மலைந்த சூரனும் மடிய இந்திர ஆதியர் குடியேற. சிகர துங்க மால்வரை தகர வென்றி வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. திசைதொறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. சரண புண்டரீகம் அது அருள்வாயே முருகா. நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சும் ஆவியும் நெகிழ வந்து நேர்படும் அவ்விரோதம் நிகழ்தரும் பிரபாகர நிர் அவயம் பராபர நிருப அம் குமாரவெள் என வேதம். சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்ச பாதகர் அறியாத தனிமை கண்டதான கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகம் அது அருள்வாயே முருகா. சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்ச பாதகர் அறியாத தனிமை கண்டதான கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகம் அது அருள்வாயே முருகா. மகர பிம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான நெடு வான வழி திறந்து சேனையும் எதிர்மலைந்த சூரனும் மடிய இந்திர ஆதியர் குடியேற சிகர துங்க மால்வரை தகர வென்றி வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. திசைதோறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்ச பாதகர் அறியாத தனிமை கண்டதான கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகம் அது அருள்வாயே. சிகர துங்க மால்வரை தகர வென்றி வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. திசை தோறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. சரண புண்டரீகம் அது அருள்வாயே. முருகா, திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே, சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்ச பாதகர் அறியாத தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமது அருள்வாயே முருகா. மகர பிம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான வழிதிறந்த சேனையும் எதிர்மறைந்த சூரனும் மடிய இந்திர ஆதியர் குடியேற சிகர துங்க மால்வரை தகர வென்று வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. திசைதோறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியவனின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவுடைய சரணம் சம்சம் முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர் அரோகர் அரோகர். முருகாச்சரணம்.